உங்களோட பிரச்சனைக்கெல்லாம் காரணத்துக்கு தீர்வு எங்க இருக்கு, யார்கிட்ட இருக்கு, எப்படி அந்த தீர்வை நோக்கி நான் போறது? பிரச்சனையாவே வாழ்க்கையில வாழ்ந்துட்டு இருந்தேன்னா என் முடிவே தான் என்ன ஆகும் அப்படின்னு பல பேர் திங்க் பண்ணிட்டு இருப்பீங்க, அந்த சோகத்திலே இருப்பீங்க. அதை பத்தி தான் இந்த வீடியோ. என் பேர் ஸ்ரீராம். மைண்ட் செட் சம்பந்தமாகவும் எண்ணம் போல் வாழ்க்கையை பத்தி பல வீடியோவும் நெகட்டிவ்லேருந்து பாசிட்டிவாக மாறதுக்கும் பல வீடியோ மேக் பண்ணி போட்டிருக்கேன். அதில் 1-2 வீடியோ நீங்கள் பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. வாழ்க்கை ஃபுல்லாக பிரச்சனை இருக்குங்க, நான் ஜெயிக்கவே முடியல. பிரச்சனை பிரச்சனை பிரச்சனை, எங்கே போய் முட்டுறதுன்னு எனக்கு தெரியல, தலை தான் வலிக்குது. இதனால எனக்கு பணமும் சம்பாதிக்க முடியல, வீட்லேயும் சந்தோஷம் இல்லை, பிரச்சனை பிரச்சனைன்னு சொல்லுவாங்க. அதுக்கு ஒரே தீர்வு இருக்கு, ஆனா எதை நோக்கி போறோன்றது தான் மேட்ரு. மாதா பிதா குரு தெய்வம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதா பிதான்றது தவிர அந்த குரு தெய்வத்தை பத்தி தான் நான் சொல்ல போறது. இந்த உலகத்தை ஆட்டி பதைக்கிற சில விஷயங்கள் ஆண்டவன் நம்ம சொல்றோம். அங்க என்ன ஒருத்தர் உட்கார்ந்துட்டா பண்ணிட்டு இருக்கிறாரு? கிடையாது. அங்க ஒரு சக்தி இருக்கு. அந்த சக்தி வந்து என்ன பண்ணுது, அது சட்டத்திட்டங்களை போட்டு வைக்குது. அந்த சட்டத்திட்டங்கள் போட்டுட்டு அதுக்கு தேவையான கீழே இருக்கிற ஆபீசர்னு சொல்லக்கூடிய சனீஸ்வரன், சூரியன் பகவான், அது இதுன்னு நம்ம எல்லாம் சொல்றாங்கல்ல, அந்த ஆபீசர் எல்லாமே இருந்துட்டு காலகட்டத்தில் பிரச்சனைகளை தீர்வு காண்றது நிறைய விஷயங்கள் நடக்குது. இந்த கோயில் போங்க, அந்த கோயில் போங்கன்னு எல்லாம் சொல்லுவாங்க. சனி பயிற்சி வந்துட்டாலே எனக்கு பிடிச்சிட்டால் வாழ்க்கையில் இல்லைன்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த யூனிவர்சல் வந்து ஒரு சட்டத்திட்டங்கள் போட்டிருக்கு. இப்போ பூமியிலையும் சட்டத்திட்டங்கள் இருக்கு. ரெண்டு இடத்துலையும் சட்டத்திட்டங்கள் இருக்கு. இங்க நம்ம மீறினோம்னா என்ன பண்ணுவாங்க, ஒரு சட்டத்தை நம்மளை என் பேர்ல எஃப்ஐஆர் போடுவாங்க, அரெஸ்ட் பண்ணுவாங்க, நம்மளுக்கு ஜட்ஜு கிட்ட போய் நிப்பாட்டுவாங்க, தண்டனை வாங்கி கொடுப்பாங்க. அங்க நடந்துச்சுன்னா என்ன ஆகும், இங்க நம்ம பண்ற தப்பெல்லாம் அங்க இருக்கும். அதுக்கு வந்து எஃப்ஐஆர் போடுறாங்க, அங்கேருந்து வந்து அரெஸ்ட் பண்ணி நம்மளை கொண்டு போறதுக்கு, செத்து போறதுக்கு வழி அதுதான் முக்கியமான காரணம். நீங்க ஒரு 7 வருஷம், சில பேர் 30 வருஷம் உங்களுக்கு நீங்க திருப்பி திருப்பி பிரச்சனை இருக்கும். உங்க எஃப்ஐஆர் லெவல் வந்து கூட கூட உங்க பிரச்சனையே குறையாம உங்களுக்கு இந்த சனீஸ்வரன்றது என்னன்னா ஒரு போலீஸ் டிபார்ட்மெண்ட். அவரோட வேலை என்னன்னா, நம்மளுக்கு வந்து நீ பண்ணிக்கிட்டே இருக்கிற 30 வருஷம் அது இருக்குன்னா அந்த 7.5 வருஷத்துல பண்ணும்போது உன்னை வந்து நேர்படுத்துறதுக்காண்டி உனக்கு அந்த டைம் ஆஃப் பீரியட்ல வந்து உனக்கு அந்த பிரச்சனையை கொடுத்து நீ சேஞ்ச் பண்ணு, இத்தனை நாள் நீ வந்து தப்பு பண்ணி சம்பாரிச்சிட்ட, இனிமேல் சேஞ்ச் பண்ணு, உன் எண்ணத்தை மாத்துன்னு சொல்லி உங்களோட ரிலிஜியன்ஸ் படி நீங்க கோயிலுக்கு போறதோ உங்க செய்ய வேண்டிய விஷயங்களை பரிகாரம் பண்றீங்க. அப்போ நீங்க அதை பண்ண தப்பா வந்து உங்களுக்கு உணர வைக்கும். அந்த உணர வைக்கும் போது அந்த சேஞ்சஸ் பண்ணுவீங்க. சேஞ்சஸ் பண்ணும்போது லைஃப்ல திருப்பி உங்க டைம் ஆஃப் பீரியட் இன்னும் லைஃப் உங்களுக்கு க்ரோ ஆகும். நான் சேஞ்ச் பண்ண மாட்டேன் அப்படின்னு நினைக்கும் போது எல்லாமே அவன் வாழ்க்கையே முடிஞ்சு போயிருக்கும். இதுதான் வந்து செய்யக்கூடிய பிரபஞ்ச சக்தி வந்து நம்மளுக்கு இதுதான் செய்யுது. நம்ம பிரச்சனையை வந்து நோக்கிக்கிட்டே இருந்தோம்னா பிரச்சனையை வந்து தீர்வு காணாம இருக்கும்போது நம்ம மாட்டிடுவோம் எல்லா இடத்துலையும். ஃபார் எக்ஸாம்பிள், ஒருத்தன் பெரிய குற்றம் பண்ணிட்டான், அவன் மேலே எஃப்ஐஆர் போடுறாங்க, அரெஸ்ட் பண்ணி ஜட்ஜு கொண்டு கொண்டு போய் கொடுக்குறாங்க. அங்கே கொடுக்கும்போது என்ன ஆகுதுன்னா, ஜட்ஜிட்ட நேரடியாக போய் நிப்பாட்டுறதுக்கு முன்னாடி நம்ம வக்கீல்கிட்ட நம்ம பேசுவோம். அவர் சொல்லுவார், பா இப்படி ஒரு சட்டம் இருக்கு, நீ அதை தெரியாம செஞ்சுட்ட, ஆனால் அதுலேருந்து எப்படி வெளியில கொண்டு வரணும்னு எனக்கு தெரியும், அதை நீ வந்து ஜட்ஜு கேட்டால் இந்த மாதிரி பேசுன்னு சொல்லி நம்மளுக்கு சொல்லுவாங்க. இதுதான் வந்து குரு. அந்த ஜட்ஜுன்ற தாண்டி அந்த வக்கீல்ன்றது நம்ம குரு. என்ன காரணம் என்னன்னா, அவர் சட்டத்திட்டங்கள் தெரியும். சனீஸ்வரன் எப்படி சட்டத்திட்டங்கள் தெரிகிற மாதிரி இங்க சட்டத்திட்டங்கள் அவருக்கு தெரியும். அப்ப அந்த சட்டத்திட்டங்களை சொல்லி நம்மளுக்கு அவரு எல்லா விஷயத்திலையும் பண்ணியிருந்த தப்பு வந்து உனக்கு தப்பா தெரியாம இருக்கலாம், ஆனா சட்டத்துல தப்பு செய்யக்கூடாது, நீ அவங்கள தண்டிச்சிருக்கவே கூடாது, அதுக்கு இந்த பிரிவுல உனக்கு இந்த செக்ஷன்ல இந்த கிரிமினல் கேஸ்ல இந்த ஏதோ ஒன்று கேசஸ்ல உனக்கு வரும்ன்றத உனக்கு புரிய வைக்கிறாங்க. அப்ப அந்த குருமார்கிட்ட நம்ம கேட்கும் போது என்ன பண்றாங்கன்னா, நம்ம அதுல இருந்து தப்பிச்சு வர்றதுக்கு தான் பல வழிகளுக்கு வருது. அதனாலதான் நம்ம வந்து ஆன்ம பண்றவங்க அத்தனை குருமார்கிட்ட நம்ம போய் கேட்கிறோம், அவங்க சொற்பொழிவு கேட்கிறோம், அவங்க நல்ல விஷயங்கள் சொல்றாங்க. காரணம்னா நம்ம நிறைய தப்பு பண்ணியிருக்கோம், நம்மளுக்கே தெரியும், பல பிரச்சனைகள் இருக்கும் நம்மளுக்கு தெரியும், யார்ட்டையும் பேச முடியாது, சொன்னா தப்பா நினைப்பாங்களோன்ற காரணத்துல ஒரு குருமார்க்கை பார்த்தோ நம்ம அவங்ககிட்ட பேசுறதை கேட்போம், அதுல இருந்து நம்ம கரெக்ஷன் பண்ணுவோம், சேஞ்ச் பண்ணுவோம். சில பேர் வந்து அந்த குருமார்கிட்ட போக மாட்டாங்க, நிறைய வீடியோஸ் பார்ப்பாங்க, படிப்பாங்க. அப்ப அதுல வந்து அவங்க சொன்ன நல்ல விஷயங்கள் எடுக்கும்போது அவங்களுக்குள்ள இருக்கிற தப்பான விஷயம் கரெக்ஷன் பண்ணுவாங்க. அப்ப சட்ட திட்டங்கள் வந்து ஏற்றப்பட்டது, அதை மாற்ற முடியாது. இப்படிதான் இருக்கணும்னு ஒண்ணு இருக்கு. வீடுனா ஒரு சட்ட திட்டங்கள் இருக்கு. நீங்க படுக்கிறதுக்கு ஒரு இடம், ஒரு ரெஸ்ட் ரூமுக்கு ஒரு இடம், கிச்சனுக்கு ஒரு இடம், உங்களுக்கு பெட்ரூமுக்கு ஒரு இடம், உங்க ஹாலுக்குன்னு ஒரு இடம், இப்படி நீங்க செருப்பு கழட்டி போறதுக்கு ஒரு இடம், இப்படி நிறைய விஷயங்கள் இருக்கிறனாலதான் உங்க வீட்டுக்குள்ள போனா நிம்மதியான வாழ்க்கை வாழ முடியும். நம்மளுக்குள்ளேயே சில இடத்துல நம்ம சட்டத்திட்டங்கள் நம்ம போட்டிருக்கிறதுனால தான் நம்மளால வாழ்க்கையில ரெகுலர் பேஸ்ல நம்மளால பண்ண முடியும். ரோட்ல போய் நீங்க வயலேஷன் பைக் ஓட்டும் போது கரெக்டான சிக்னல் நிக்கணும், நம்ம ஒழுங்கா ஓட்டணும்ன்றது சட்டத்திட்டங்கள் இருக்கு. அது மீறி போனோம்னா நம்மளுக்கு அந்த பிரச்சனை வரும், அரெஸ்ட் பண்ணுவாங்க, ஃபைன் போடுவாங்க, என்ன வேணா நடக்கும். இப்ப ஒரு ரோடா இருந்துச்சுன்னா அதுக்கு கிளீனா எங்க குப்பை கொட்டணும், ஒரு வீடு இருந்துச்சுன்னா எப்படி அமைப்பு இருக்கணும், நம்ம எப்படி வந்து மழை பெஞ்சா எப்படி ட்ரைன் ஆகி போய் அதுக்குன்னு ஒரு சாக்கடை, அதுக்குன்னு சட்டத்திட்டங்கள் எல்லாமே சட்டத்திட்டங்களோட இதுக்குன்னு வரையெடுத்தப்பட்டு அதுக்குள்ள நம்ம வாழ்ந்தா மட்டும்தான் நம்மளால ஜெயிக்க முடியும். சட்டத்தை மீறி நம்ம எது போனாலும் நம்மளுக்கு பிரச்சனை தான் வரும். அதை யோசிக்க ஆரம்பிச்சோம்னா இதுக்குள்ள எப்படி நம்ம செய்ய முடியும், இந்த சட்டத்துக்குள்ள நம்ம என்ன வாழலாம், எப்படி இருக்கலாம்ன்றத நம்ம யோசிச்சோம்னா பிரச்சனை வந்து இருக்காதுன்னு சொல்ல மாட்டேன். பிரச்சனைகள் எல்லா நேரத்திலையும் நம்ம கூட சில பிரச்சனைகள் இருக்க தான் செய்யும். ஆனா அதோட தன்மை குறையும். நம்மளோட எந்த பெரிய பிரச்சனை நம்ம மாட்டாம நம்மளுக்குள்ள இருக்கிற சில விஷயங்களை சேஞ்ச் ஆகும்போது, அந்த எண்ணம் மாறும்போது நம்மளுக்கு ஒரு கால நடவுக்கு அப்புறம் இந்த சின்ன பிரச்சனையும் கொஞ்சம் குறைஞ்சு நீங்க இயல்பான வாழ்க்கையில இருக்க முடியும். பிரச்சனை கூடயே வாழ்ந்துகிட்டே இருந்தோம்னா அதான் பல பேர் வந்து ஜெயிலுக்கு போறது, பல பிரச்சனைகளை மாற்றுறது, பிசினஸ் பண்ண முடியாம இருக்கிறது, பணம் சம்பாதிக்க முடியாம இருக்கிறது, எல்லா விஷயத்துக்கும் சட்டத்திட்டங்கள் புரியாம பண்ணனாலதான் உங்களால ஒரு முழுமையான விஷயத்தை உங்களால செய்ய முடியல. சட்ட திட்டங்கள்ல உங்களுக்கு தெரிஞ்சனாலதான் நீங்க ஒரு பிசினஸ் பண்ண முடிஞ்சது, அதுல இருக்க ஆபீஸ் ரன் பண்ண முடிஞ்சது, ஸ்டாஃபை கரெக்டா கவனிக்க முடிஞ்சது, சம்பளத்தை போட முடிஞ்சது, உங்களுக்கு தேவையானதை அவங்க சம்பாரிச்சு கொடுக்குறாங்க, உங்களுக்கு பிசினஸ் வேல்யூ ஆகுது, அதுக்கு தேவையான டேர்ன் ஓவர் கிடைக்குது, பல கோடி உங்களுக்கு வர்றது. காரணம் என்னன்னா சட்ட திட்டங்கள் ஒரு ஆபீஸ்ல நம்ம பண்றோம். எங்கெல்லாம் சட்ட திட்டங்கள் கரெக்டா நம்ம கடைபிடிக்கிறோமோ எல்லா இடத்துலையும் உங்களுக்கு தேவையான உங்களுக்கு இன்புட்ஸ்லையும் உங்களுக்கு தேவையான அவுட்புட்ல அந்த பணம் வரும். அந்த சட்டத்திட்டப்படி நீங்க இருந்தா மாத்திரம்தான் ஒரு இடத்துல இருக்க முடியும். இது ஆபீஸ் மாத்திரம் இல்ல, வீட்டுல மாத்திரம் இல்ல, நீங்க எங்க போனாலும் அந்த சட்டத்திட்டங்கள் ஏற்றபடி தான் நீங்க சில இடத்துல செய்யவே முடியும். அது மீறி பண்ணீங்கன்னா பிரச்சனை உங்களுக்கு சூழ்ந்துகிட்டே தான் இருக்கும் தவிர பிரச்சனை நம்மளை விட்டு போகாது. வாழ்க்கை ஃபுல்லா அதுவும் டிராவல் ஆகும். எப்படி வந்து உங்களுக்கு அந்த 7.5 வருஷம் 7.5 வருஷம்னு வந்து சனீஸ்வரன் பார்த்து நீங்க பயப்படுறீங்களோ அந்த நேரத்துல உங்களுக்கு கரெக்ஷன் பண்ண பண்ண மாத்திரம்தான் அடுத்த 7.5 வருஷம் இன்னும் சந்தோஷமா இருக்கும். அவரே வந்தாலும் வாழ்த்தி எல்லாம் கொடுத்துட்டு போற மாதிரி தான் சக்தி இருக்கு. மேல இருக்க மனுஷன்லாம் உட்காரல, அங்க ஒரு சக்தி இருக்கு, அது சட்டத்தை ஏற்படுத்திருக்கு. அது கீழே இருக்கிற நீ நல்லது பண்ணா உங்களுக்கு பண்றதுக்குன்னு ஒரு ஆள் வந்து உங்களுக்கு பண்ற மாதிரி உங்களுக்கு சக்தி உங்களுக்கு ஆண்டவன் வேற ரூபத்துல உங்களுக்கு கொடுக்குற மாதிரி, நீ கெட்டது பண்ணீங்கன்னா உங்களுக்கு கெட்டதுக்கு தேவையான எல்லாருமே பண்ணி உங்களை அழிக்கிற மாதிரியும் எல்லா விஷயமும் அந்த சட்டத்திட்டங்கள்ல எழுதப்பட்டிருக்கு. எப்படி இந்தியன் பீனல் கோர்ட் இது படி எப்படி சட்டத்திட்டங்கள் இருக்கோ, தப்பு பண்ணீங்கன்னா உங்களுக்கு இந்த சட்ட, கொலை பண்ணா உங்களுக்கு இந்த மாதிரி, திருடுனீங்கன்னா இந்த மாதிரி, சில சின்ன தப்பு பண்ணீங்கன்னா இந்த மாதிரி, இந்த மாதிரிலாம் நிறைய தண்டனைகள்லாம் இருக்கும். அதே மாதிரி நம்ம யூனிவர்ஸ்ல இருக்க அத்தனைக்கும் சட்டத்திட்டங்கள் இருக்கு. நீங்க தப்பு பண்ணா தண்டனை உண்டு. தப்பு பண்ணாம இருந்தீங்கன்னா பிரச்சனை உங்களுக்கு தேடி வராது. பிரச்சனையை சால்வ் பண்றதுக்கு என்னன்றது வழியை நீங்க பாத்தீங்கன்னாலே எப்பயும் எங்கேயும் எந்த இடத்துலயும் உங்களுக்கு பிரச்சனை வராது. வாழ்க்கை ஃபுல்லா பிரச்சனை இருக்குங்க. பிரச்சனை பல பிரச்சனையை பார்த்துட்டோம். இதை யோசிங்க, நம்ம பார்க்காத பிரச்சனை இல்லை. இதை யோசிச்சிங்கனாலே இந்த சட்டத்திட்டங்களை யோசிச்சிங்கனாலே நீங்க வாழ்க்கையில ஜெயிக்க முடியும். பணமும் வரும், சந்தோஷமும் வரும், அன்பு இருக்கும், எல்லாமே நம்மளை கூடி நிற்கும். இது பல பேர் ஜெயிச்சிருக்கிறாங்க. இது யோசிங்க. ரிலிஜன் பேஸ்ல நான் சொல்லலாம், ஆனா எனக்கு இந்த மொழியில தான் சொல்ல தெரியுது. நான் இதை சொல்லியிருக்கிறேன். ட்ரை பண்ணி பாருங்க. நம்மளுக்கு சட்டத்திட்டங்களை கரெக்டாக கடைபிடிச்சோம்னா ஜெயிக்க முடியுன்றது நான் நம்புறேன். அது உங்க கையில இருக்கு, யோசிங்க.